ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன். ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன். கண்ணால எதையோ காணாத இவதான் கண்ணீரை பார்த்தேனே. இனி என்னோட அழக பொன்னான உலக உன்னால பார்ப்பேனே.
சக்தி,
அது அப்பா, அது வந்து சிவா சார் உங்களை இல்ல என்ன.
எப்ப வந்தீங்க சிவா தம்பி? எப்படி இருக்கீங்க? திடீர்னு இவ்வளவு தூரம்?
இல்லை சார், நான் இங்கே சக்தியை பார்க்க தான் வந்தேன்.
அப்பா, சிவா சாருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுப்பா.
என்னம்மா சொல்ற?
என்ன அவர் பார்த்ததுல இருந்து எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆனது, அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களுக்குள்ள நடந்த எல்லாமே அவருக்கு ஞாபகம் வந்துருச்சுப்பா. என்ன காரணத்துக்காக எங்களுக்கு டைவர்ஸ் ஆச்சுன்னு எல்லாமே இப்ப அவருக்கு தெரிஞ்சிருச்சுப்பா. அதுவும் இல்லாம நாளைக்கே அவரு என்ன அவர் வீட்டுக்கு திரும்ப கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காருப்பா. அதுவும் எப்படி கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு தெரியுமா? கோவில்ல மறுபடியும் முறைப்படி என் கழுத்துல தாலி கட்டி அவரோட பொண்டாட்டியா அந்த வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போறேன்னு சொன்னாருப்பா. இப்ப எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குப்பா. நாளைக்கு நான் சிவா சாரோட பொண்டாட்டியா அந்த வீட்டுக்குள்ள நான் மறுபடியும் கால் எடுத்து வைக்க போறேன்.
தம்பி, உண்மையிலே உங்களுக்கு பெரிய மனசு தம்பி. என் குலசாமி தம்பி இவ. நாங்க இப்ப உயிரோட இருக்கோம்னா அதுக்கு காரணமே சக்தி தான். பத்திரமாத்து தங்கம் இவ. பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் சக்தி வாழ்க்கையில கஷ்டமேல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா.
ஆனா இப்ப அவ வாழ்க்கைக்கு ஒரு விடிவுகாலம் பிறந்துடுச்சு. ரொம்ப நன்றி தம்பி.
நான் தான் சார் உங்களுக்கு நன்றி சொல்லணும். கட்டின புருஷன் நானே இவளுக்கு ஆதரவு இல்லாம இருந்தப்ப, அவளை வெறுத்தப்ப, எந்த பந்தமும் இல்லாத நீங்க அவளுக்கு ஆதரவு கொடுத்து அவளை பார்த்துக்கிட்டது நீங்க தானே. நியாயப்படி நான் தான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். இத்தனை நாள் சக்தி பட்ட கஷ்டம் எல்லாம் மாறப்போகுது. இனிமே அவ என் பொண்டாட்டியா அந்த வீட்டில் என் கூட ஒன்னா வாழப்போறா சார். சக்திக்கு இதுக்கப்புறம் சொந்தம்னு யாரும் வேண்டாம். அதான் நீங்க இருக்கீங்களே, அது போதும் சார். நல்லவங்க ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு வேணும். எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. சக்தி வா. வா சார், வா.
நல்லா இருமா, நல்லா இருப்பா, நல்லா இருங்க, நல்லா இருங்க, எழுந்துருங்க எழுந்துருங்க. நீங்க இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும். ஆண்டவா.
சரிங்க சார், இப்போ நான் கிளம்புறேன். நாளைக்கு கோயிலில் இவ கழுத்தில் தாலி கட்டும்போது பார்க்கலாம்.
சரிங்க தம்பி,
வரேன் சக்தி. வரேன் சார்.
வாங்க.